ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து எப்படியோ தனாவையும் கதிரையும் வந்து அவங்க சேர்த்து வச்சுருந்தாங்க. இதனால வந்து ரகுராம் வந்து ரொம்பவே கோவத்தோடு அவங்க நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ சிவாவும் வீட்டுக்கு வந்ததும் பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க, பஞ்சாயத்தில் என்ன ஆச்சுது, கதிரும் தனாவும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவா வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதிரிக்கு நடந்துச்சுது, மாயா கடைசி நேரத்தில் இந்த மாதிரி தடுத்து நிறுத்திட்டா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடையிறாங்க. ரகுராம் பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு போய் அவங்க எல்லா பொருளையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சத்தம் கேட்டு எல்லாருமே வராங்க. அப்போ சிவா கேட்குறாங்க, என்னன்னா எதுக்காக இந்த மாதிரிலாம் பொருளை போட்டு உடச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ரகுராமோட அம்மாவும் சொல்கிறாங்க, ரகு கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கவும் உடனே வந்து பத்மா சொல்கிறாங்க, அது எப்படி அண்ணா அமைதியாக இருக்க முடியும், சொல்ல போனாக்கி அந்த மாயா வந்து அண்ணனோட மான மரியாதை எல்லாத்தையுமே கெடுத்து போட்டா, அவ என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தாலோ அன்னைக்கே அண்ணனோட கௌரவம் எல்லாமே போச்சுது அப்படிங்கவும் அப்போ சிவா சொல்கிறாங்க, ஏற்கனவே அண்ணன் கோவத்தில் இருந்துட்டு இருக்கிறாரு, இதுல நீங்க ரெண்டு பேரும் ஏற்றி விட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, அவங்க உண்மையை தானே சொல்றாங்க, சொல்ல போனாக்கி மாயா என்னைக்கு இந்த குடும்பத்துக்கு வந்தாலோ அன்னையிலிருந்தே என்னுடைய கௌரவம் எல்லாமே போச்சுது, இன்னைக்கு ஊருக்காரங்க அவ்வளவு ஒரு முன்னாடியும் என்னை அவமானப்படுத்திட்டா அப்படிங்கவும் ஆமாண்ணா நீ சொல்றதான் கரெக்டு, இதுக்கு மேல அவ அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவா சொல்றாங்க, இங்க பாரு அக்கா நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு அப்படிங்கும்போது உடனே ரகுராம் சொல்றாங்க, இல்ல பத்மா சொல்றது கரெக்டு தான், இதுக்கு பிறகு இந்த மாயா அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பத்மாவும் பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஜானகிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் அப்ப ஜானகி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, பெரியப்பா வந்து என் மேல ரொம்பவே கோவத்துல இருக்கிறாரு, நான் வீட்டுக்கு போனா என்ன நடக்குமோ தெரியல அப்படிங்கும்போது மாயா நீ பயப்படாத, உண்மையிலேயே அவர் உன் மேல ரொம்ப கோவத்துல தான் இருப்பாரு, ஆனா அங்க என்ன நடந்தாலும் சரிதான், நீ வந்து கொஞ்சம் சமாதானமா இருக்கணும் மாயா அப்படிங்கவும் உடனே சரி பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து பயந்து பயந்து எங்க வீட்டுக்குள்ள நிக்க வராங்க. அப்ப வீட்டு வாசலே நின்றுட்டு இருக்கும்போது அங்க மணி வராங்க. என்ன மாயா வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறா, வா வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து மாயாவை அழைச்சிட்டு போகவும் மணியை பார்த்ததுமே பத்மா கேட்குறாங்க, நீங்க எப்போ வந்தீங்க அப்படிங்கும்போது நான் வர வேண்டிய நேரத்துல கரெக்டாக வந்தாச்சுது அப்படின்னு சொல்றாங்க. மாயா நீ ரூமுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லும் போது மாயாவை பார்த்ததுமே வந்து பத்மா வந்து நேராக ரகுராம் கிட்ட போய் சொல்றாங்க, அண்ணா அண்ணா வந்துட்டானா அப்படிங்கவும் ரகுராம் உடனே கோபத்தோட அவங்க நேராக வராங்க. அப்போ மாயா அவங்கள பார்த்ததுமே கொஞ்சம் வந்து அவங்க வந்து அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, இதுக்கு மேல இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, தனாவும் கதிரும் வந்து உண்மையிலே சொல்றேன், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க விரும்புறாங்க, தனா மனசுல இப்ப கதிர் தான் இருக்கிறான், அதனாலதான் அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன், நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கும்போது இங்க பாரு, எப்ப நீ ஊர்க்காரங்க முன்னாடி என்னை வந்து அவமானப்படுத்தினியோ இதுக்கு பிறகு நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு மாயாவும் மணி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சிவாவை நைஸா வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து ஜானகிக்கு சாப்பாடு கொடுத்து விடுறதுக்காக அவங்க அனுப்பி விட்டுருந்தாங்க. ஏன்னா சிவா வீட்டில் இருந்தா மாயாக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து அவங்க நைஸாக அனுப்பி விட்டுருந்தாங்க. ஆனாலும் வந்து சிவாவுக்கு சந்தேகத்தோடு தான் அவங்க சாப்பாடு கொண்டுட்டு போயிருக்கிறாங்க.
அதனால பார்த்தோம்னா மணி மட்டும்தான் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்லியிருந்தாங்க, இங்கே பாருங்க, இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க, இந்த மாயாவால் என்னுடைய கௌரவம் எல்லாமே போச்சுது, இன்னைக்கு என்னன்னா என் பொண்ணோட வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கவும் இப்போ மாயா சொல்றாங்க, இல்லை பெரியப்பா உண்மையிலே நான் சொல்றதை கேளுங்க, தனாவோட மனசுல கதிர் தான் இருக்கிறான், நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்குற நிலைமையில இல்லை, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ போக போறியா இல்லைன்னு நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அவங்க மாயா பக்கத்துல வரவும் தனா வந்து அப்பா நிறுத்துங்கப்பா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே வந்து ரகுராம் திரும்பி பார்க்குறாங்க. தனாவை நீ அப்படி சொல்ற அப்படிங்கும்போது ஆமாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்பா நீங்க எனக்காக மாயாவை மன்னிச்சு விட்டுருங்கப்பா அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ரகுராம், பத்மா, பார்வதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பத்மா சொல்றாங்க, தனா நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால பேசாம அமைதியா இரு அப்படிங்கும்போது நீங்க பேசாம இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா வந்து பத்மா போட்டு திட்டுறாங்க. அப்ப அவங்க அப்பாட்ட சொல்றாங்க, அப்பா நான் சொல்றதை கேளுங்க, தயவு செய்து மாயாவை எனக்காக மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்ககிட்ட கேட்கறது ஒண்ணுதான்பா அப்படின்னு சொல்லவும் இப்படி தனா வந்து கெஞ்சி கேட்கறத பார்த்துட்டு ரகுராமோட மனசு வந்து மாற ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அண்ணாவோட மனசை மாத்த பாக்குறாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சியோட இருக்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, தனா உனக்காக தாம்மா நான் பொறுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க ரூமுக்குள்ள போகவும் தனா வந்து மாயா வான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு பத்மா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாயாவை அண்ணனே வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு, இந்த தனா வந்து இந்த மாதிரி கடைசி நேரத்துல கெடுத்து போட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அவங்க திட்டிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் தனாவும் உங்க ரூமுக்கு வராங்க. அப்போ மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, தனா நான் உனக்கு ரொம்பவே நன்றி சொல்லுதேன், பெரியப்பா மட்டும் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாருன்னா நான் எங்க போறதுக்குன்னு தெரியாம தான் இருந்துட்டு இருந்தேன், ஆனா கடைசி நேரத்துல என்னை வந்து நீ போக விடாம தடுத்துட்டியேமா அப்படின்னு சொல்லவும் உடனே தனா சொல்றாங்க, மாயா இன்னைக்கு நீ இந்த அளவுக்கு அப்பா கிட்ட வந்து பேச்சு வாங்குறேன்னா அதுக்கு காரணம் நான் தானே, என்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லாக்குறதுக்காக தானே இந்த அளவுக்கு நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி நான் விட்டு கொடுப்பேன், சொல்ல போனாக்கி உன்னை நான் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், கூடி சீக்கிரமே அப்பாவும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் உன்னை திரும்பவும் வந்து தன்னுடைய மகளா நீ ஏத்துப்பாரு, அந்த காலம் சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு மாயா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.